அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். பொதுவா நமக்கு யாரையாச்சும் பிடிக்கல அப்படின்னு வைங்க, அவங்க எது செஞ்சாலும் எது சொன்னாலும் நமக்கு தப்பா தான் தெரியும். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவங்கள திட்டிக்கிட்டே இருப்போம், விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்படிதான் இந்த திராவிடியன் பாய்ஸ்களும் சும்மா சும்மா தமிழ் தேசியவாதிகளையும் தமிழ் தேசிய தலைவர்களையும் குறிப்பா அண்ணன் seeman அவர்களையும் புடிச்சு கடிச்சு வச்சுக்கிட்டே இருப்பானுங்க. இப்ப ஊர்ல எங்கயாச்சும் தப்பு நடந்தாலும் சரி, இல்லைன்னா எந்த தப்பு நடந்தாலும் சரி, அதுல எப்படியாச்சும் தமிழ் தேசியவாதிகளையும் இல்லைன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகளையும் அண்ணன் seeman அவர்களையும் தொடர்பு படுத்தி இந்த திராவிடியன் பாய்ஸ்கள் எல்லாம் சேர்ந்துகிட்டு அவரை புடிச்சு கடிச்சு பெராண்டி வைப்பானுங்க. அதுலயும் இந்த இணையத்துல இயங்குற 200 ரூபாய் கொத்தடிமை ஹைனாக்கள் இருக்கு தெரியுமா, இதுங்களோட ஆட்டம் உச்சத்துக்கு போயிடும். இதே மாதிரி தான் இந்த மகாவிஷ்ணு விஷயத்திலையும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாம அண்ணன் seeman அவர்களை இழுத்து வச்சு கடிச்சு வச்சிருக்க ஒரு திராவிட டியூப்லைட், மன்னிக்கணும், tamillight. முதல்ல இவரு யாரு அப்படிங்கறத பத்தி நாம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இவரோட பேரு என்ன அப்படிங்கறத பத்தி எனக்கு சத்தியமா தெரியாது. ஆனா இவர் பேசுறதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிச்சயமா இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரியாரிஸ்டாவோ இல்லனா திராவிடியன் ஐடியாலஜிஸ்டாவோ தான் இருப்பாரு அப்படிங்கறத உறுதியா சொல்லலாம். அது மட்டும் இல்லாம திரை விமர்சனம் செய்யற ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாரு. அதோட பேரு தான் tamillight. ரொம்ப சிறப்பா திரை விமர்சனம் செய்வாரு. நானே அவரோட பல காணொளிகளை பார்த்திருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். இன்னும் சொல்ல போனா அவருடைய திரை விமர்சன காணொளிகளுக்கு நானே ஒரு ரசிகன் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தெளிவா பேசுவார். ஆனா அதை தாண்டியும் பல சமூக விஷயங்களுக்கும் அவரு தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அப்படிதான் இந்த மகாவிஷ்ணு விஷயத்தையும் எடுத்து பேசினாரு. நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல, சம்பந்தமே இல்லாம அந்த காணொளிக்குள்ள அண்ணன் சீமானை கொண்டு வந்து ரொம்பவும் தப்பு தப்பா பேசி விமர்சனம் செஞ்சு வச்சிருக்கிறாரு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இப்ப மகாவிஷ்ணுவை பத்தி பேசணும் அப்படின்னா தாராளமா பேசுங்க. அவர் பேசின பேச்சுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னா தாராளமா கொடுங்க. உங்களோட பதில் என்ன அப்படிங்கறத கேட்கறதுக்கு நானும் கூட ஆவலா காத்துக்கிட்டு தான் இருந்தேன். அவரை திட்டணும் அப்படின்னா தாராளமா திட்டுங்க. மோசமா விமர்சிக்கணும், கடுமையா விமர்சிக்கணும் அப்படின்னா அதையும் செய்யுங்க. அது எல்லாத்தையும் நாங்களும் வரவேற்கிறோம், எதிர்த்து கேள்வி கேட்கவே இல்லை. ஏன் தெரியுமா? மகாவிஷ்ணு அரசு பள்ளி மாணவர்கள் கிட்ட பேசின பேச்சு அப்படி. அதுக்காக அவரை எந்த அளவுக்கு கடுமையா விமர்சனம் செஞ்சாலும் தகும், ஏற்றுக்கொள்ள கூடியதே. ஆனா அவரை பத்தி பேசுற காணொலிக்குள்ள கொஞ்சம் கூட தொடர்பே இல்லைன்னாலும் எதுக்காக அண்ணன் seeman அவர்களை இழுத்து வச்சு அவரை பத்தி தப்பு தப்பான தகவல்களை எல்லாம் சொல்லி மிக மோசமா திட்டணும், கடுமையா விமர்சனம் செய்யணும். எதுக்காக அவரை அந்த அளவுக்கு மோசமா பேசுனீங்க? என்ன அவசியம் வந்துச்சு? என்ன தேவை இருந்துச்சு? என்னைக்காச்சும் அண்ணன் seeman அவர்கள் அரசு பள்ளி மாணவர்கள் கிட்ட போயிட்டு முன்ஜென்மம், மறுபிறவி, பாவம், புண்ணியம் அப்படின்னு எல்லாம் பேசி நீங்க கேட்டு இருக்கிறீங்களா? பார்த்து இருக்கிறீங்களா? இல்லல்ல. அப்படியெல்லாம் ஒருபோதும் அண்ணன் seeman பேசியதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த காணொலிக்குள்ள அண்ணன் சீமானை பத்தி இழுத்து வச்சு பேச வேண்டிய தேவை உங்களுக்கு என்ன வந்துச்சு? இதத்தான் இந்த காணொலியோட ஆரம்பத்துல சொன்ன இந்த திராவிடியன் பாய்ஸோட புத்தியே இதான். சம்பந்தம் இருக்கோ இல்லையோ எல்லா விஷயத்துக்குள்ளேயும் தமிழ் தேசியவாதிகளையும் நாம் தமிழர் கட்சியையும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளையும் அண்ணன் seeman அவர்களையும் தொடர்பு படுத்தி அவங்களையும் அசிங்கப்படுத்துவாங்க. அதாவது அவங்க செஞ்ச தப்ப மறைச்சுக்கிறதுக்காக நம்ம மேல பழிய சுமத்துவாங்க. இப்ப இந்த கேள்வியை கேட்டேன்ல, அதுக்கு ஒரு பதில தயாரா வச்சிருக்கிறாரு. seeman வந்து மாணவர்கள் கிட்ட போயிட்டு நீங்கெல்லாம் எதுக்காக படிக்கிறீங்க, படிச்சு என்ன ஆக போகுது, எதுக்கு இவ்வளவு சிரமப்பட்டு படிக்கிறீங்க, அதுக்கு பதிலா நீங்க எல்லாம் போயிட்டு ஆடு மாடு மேய்ங்க அப்படின்னு சொல்றாரு. எங்க வீட்டு பசங்களை எல்லாம் ஆடு மாடு மேய்க்க சொல்லிட்டு அவர் வீட்டு பசங்களை மட்டும் கான்வென்ட் பள்ளிக்கூடத்துல சேர்த்து படிக்க வைக்கிறாரு அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவாரு. இப்ப தம்பி தமிழ் லைட் இல்ல வேணாம், டியூப் லைட்டு கிட்ட நாம ஒரு கேள்வி கேட்கிறோம். அவர் டியூப் லைட்டு தான், மத்த விஷயத்த பேசும்போதெல்லாம் ரொம்ப பிரைட்டா பேசுறாரு, அப்பெல்லாம் தமிழ் லைட்டா இருக்கிறாரு. ஆனா தமிழ் தேசியம், தமிழ் தேசியவாதிகள், seeman அப்படின்னு வரும்போது மட்டும் மூளை மழுங்குன டியூப் லைட்டா மாறிடுறாரு. அந்த டியூப் லைட் தம்பி கிட்ட நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, தம்பி நீங்க எப்படி எல்லா விஷயத்திலையும் அரை குறை தற்குறியா இல்லனா அரை வேக்காட்டு முண்டமா? ஆஃப் நாலேஜ் is dangerous அப்படின்னு கேள்விப்பட்டு இருக்கிறீங்களா உறவுகளே? இது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, இந்த திராவிடியன் பாய்ஸுகளுக்கு 10 பொருத்தமும் பச்சக்குன்னு பொருந்துற மாதிரி பக்காவா பொருந்தும். எதையும் முழுசா படிக்க மாட்டாங்க, எதையும் முழுசா தெரிஞ்சுக்க மாட்டாங்க, யாரு பேசுறதையும் முழுசா காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஆனா அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் மேய்ஞ்சிட்டு வந்து இந்த உலகத்திலேயே எல்லாம் தெரிஞ்ச அறிவு மேதைகள் நாங்க மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருப்பாங்க. சரி, okay, back to the content. நாம விஷயத்துக்கு வரலாம். seeman அண்ணன் எப்ப எந்த மேடையில யாரையும் படிக்காதீங்க, எல்லாரும் போய் ஆடு மாடு மேய்ங்க அப்படின்னு சொன்னாரு? ஒரு காணொளி காட்ட முடியுமா? சும்மா இந்த பிட்டு காணொளி எல்லாம் எடுத்துக்கிட்டு வரக்கூடாது, சரியா? இந்த திராவிட திருட்டு பசங்க வெட்டி ஒட்டுன காணொளி எல்லாம் கொண்டு வரக்கூடாது. குறைஞ்சபட்சம் 3ல இருந்து 4 நிமிஷம் அளவுள்ள காணொலியை எடுத்துக்கிட்டு வந்து இங்க பாருங்க. இந்த காணொலியில seeman அவர்கள் மாணவர்கள் கிட்ட யாரையும் படிக்காதீங்க, எல்லாரையும் போய் ஆடு மாடு மேய்ங்க அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லி ஒரு காணொளி காட்ட முடியுமா?
நான் சொல்றேன், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எந்த மேடையிலையும் எப்பவும் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படியெல்லாம் பேசினதே கிடையாது. ஆனா எத்தனையோ மேடைகள்ல கல்வியோட முக்கியத்துவத்தை பத்தியும் இலவச கல்வியை பத்தியும் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா எப்படிப்பட்ட கல்வியை கொடுப்போம் அப்படிங்கறத பத்தியும் பக்கம் பக்கமா மணிக்கணக்கா பாடம் எடுக்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. என்னால அதற்கான காணொளிகளை காட்ட முடியும்.
அடிப்படையிலிருந்து மாற்றத்தை கொண்டு வர போறோம். கல்வியிலிருந்து மாற்றம், மருத்துவத்தில் மாற்றம். கல்வியும் மருத்துவமும் அனைவருக்கும் சரியாக, சமமாக, தரமாக இலவசம். எங்க அப்பத்தா உடம்பு முடியலையா, 1 கோடி நாளும் நான் செலவு அரசு. ஏன்னா எங்க அப்பத்தா உங்களை புரிஞ்சுக்கிறதுன்னு நினைக்கிறேன். கல்வி மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை நமது அரசு, உங்கள் பிள்ளைகளின் அரசு, நாம் நிறுவப் போகிற அரசு செய்யும். எவ்வளவு உயர்கல்வி ஆனாலும் கொடுக்கும். கல்வி முறையை மாத்திரும். தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கும். என் பிள்ளைக்கு என்ன பிடிக்குதோ அதான் முதன்மை கல்வி. விளையாட பிடிக்குது விளையாடு, பாட பிடிக்குது பாடு, ஆட பிடிக்குது ஆடு, கணினி படிக்க பிடிக்குது கணினி படி, பொறியியல் படிக்க பிடிக்குது பொறியியல், மருத்துவம் பிடிக்குது மருத்துவம். எது பிடிக்கிறதோ அதுதான் முதன்மை பாடம், அதான் கல்வி. எல்லாத்தையும் அறிவியலையும் படி, புவியியலையும் படி, கணக்கையும் படி, எல்லாத்தையும் படி. இது இல்ல நம்ம பாடத்திட்டம். எல்லாத்தையும் மாத்தி விட்டுறோம். கல்வி இலவசம், மருத்துவ இலவசம். நான் கொடுக்கிற காசுல உனக்கு என்ன செலவு இருப்பது? ஒண்ணும் வராது. பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். அது உங்கள் வீட்டின் பிள்ளைகள் அல்ல, நம் நாட்டின் பிள்ளைகள் என்று ஒரு பேரறிவிப்பு செய்வோம். சட்டம். முதலமைச்சர் மகனா, முதலமைச்சரா, முதலமைச்சர் பொண்டாட்டி பிள்ளையா, அமைச்சர் ஆத்தாளப்பனா, அமைச்சர் மகனா, எவனா இருந்தாலும் அரசு பள்ளியில தான் படிக்கணும், அரசு கல்லூரியில தான் படிக்கணும். முதலமைச்சருக்கு காய்ச்சலா, முதலமைச்சர் பொண்டாட்டிக்க முடியலையா, அமைச்சர் பொண்டாட்டிக்க முடியலையா, யாரு மாவட்ட ஆட்சியர் பொண்டாட்டிக்க முடியலையா, யாரா சரி அரசு மருத்துவமனையில படுத்தா வைத்தியம் பார்க்கணும். சட்டம் ஏற்றிடுவேன். இதுதான் அமைப்பு மாற்றம். சிஸ்டம் தாங்க பெயர்க்க. நான் நீங்க கட்டி வச்சிருக்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்க வந்த ஆள் இல்ல, இதை இடிச்சுட்டு வேற கட்டடம் கட்ட வந்த ஆளு. அதை நீங்க நல்லா கவனம் வச்சுக்கணும். இந்த நாட்டையே மாற்றம், வேற நாடாக்குறோம்.
யாரையுமே படிக்க கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு தலைவர் எப்படி தன்னுடைய ஆட்சியின் செயல்பாட்டு வரைவுல, அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா தன்னுடைய தேர்தல் அறிக்கையில இலவச கல்வியை பத்தி பேசணும். யாரையுமே படிக்க கூடாதுன்னு சொல்றாருப்பா, எல்லாரையும் போய் ஆடு மாடு மேயுங்கன்னு சொல்றாருப்பா. ஆனாலும் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில இலவச கல்வியை பத்தியும் பேசி இருக்கிறாரு. இது என்ன முரண்பாடு? தம்பி தற்குறி டியூப்லைட், நீங்க என்னைக்காச்சும் ஒரு தடவை 2016 நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி செயல்பாட்டு வரைவு அப்படிங்கிற புத்தகத்தை படிச்சிருக்கிறீங்களா? படிக்கலன்னு வைங்க, தயவு செஞ்சு மக்கள்அரசு.com அப்படிங்கிற இணையதளத்துக்கு போயிட்டு அந்த ஆட்சியின் செயல்பாட்டு வரைவை பதிவிறக்கம் பண்ணி அந்த PDF download பண்ணி படிச்சு பாருங்க. மொத்தம் 365 பக்கம் இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா எப்படியெல்லாம் செயல்படும், எந்தெந்த துறைகளை எப்படியெல்லாம் நிர்வகிக்கும், அதை எப்படியெல்லாம் மேம்படுத்தும் அப்படிங்கிறத படம் போட்டு விளக்கி ரொம்பவும் எளிமையா எடுத்து சொல்லி இருப்பாங்க.
அதுல கல்வி அப்படிங்கிற தலைப்பை எடுத்து பாருங்க. அதுல முதல் வரியே என்ன தெரியுமா சொல்லி இருக்கோம்? அனைவருக்கும் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை சரியான, சமமான, தரமான கல்வி இலவசமாக கொடுக்கப்படும். எப்படி? ஆரம்ப கல்வி முதல், இன்னைக்கு எல்கேஜி யூகேஜி அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க தெரியுமா, அதெல்லாம் நாம் தமிழர் கட்சியோட ஆட்சியில இருக்காது. அரும்பு, மொட்டு, மலர் அப்படின்னு தான் இருக்கும். இன்றைக்கு இருக்கிற கல்வி முறைக்கு முற்றிலும் மாறான ஒரு கல்வி முறையை நாங்க அறிமுகப்படுத்துவோம். அதுல ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை, PhD doctorate வரைக்கும் இலவசமாக கொடுக்கப்படும். ஒருவேளை நம்முடைய பிள்ளைகள் ஏதாவது ஒரு சிறப்பு படிப்பை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அந்த படிப்பை படிக்கிறதுக்கு உண்டான கல்லூரிகள் தமிழ்நாட்டிலேயோ அண்டை மாநிலங்கள்லயோ ஏன் இந்தியா முழுக்கவே எந்த ஒரு கல்லூரியிலையோ அந்த சிறப்பு படிப்பு இல்லைன்னு வைங்க, அரசே அந்த மாணவர்களோட செலவை ஏத்துக்கிட்டு அந்த படிப்பு எந்த நாட்டுல இருக்கோ அந்த நாட்டுக்கு நம்முடைய பிள்ளைகளை அனுப்பி படிக்க வைப்போம் அப்படின்னு ஆட்சியின் செயல்பாட்டு வரைவுல தெளிவா குறிப்பிட்டிருப்பாரு. பெற்று கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். அடுத்த முழக்கங்களை பாருங்க. கல்வி மானுட உரிமை, அதை கொடுப்பது அரசின் கடமை, அதை போராடி பெறாமல் இருப்பது பெரும் மடமை. இன்னொரு சிறப்பான முழக்கமும் இருக்கு. நாம் தமிழர் ஆட்சியில் அனைவருக்கும் கல்வி, படித்தவர்கள் படிக்காதவர்கள் அனைவருக்கும் வேலை, இனி படிக்காதவர்களே இல்லை. எப்படி தம்பி டியூப்லைட் கேக்குதா? இனி படிக்காதவர்களே இல்லை என்கின்ற நிலையை உருவாக்குவதுதான் அடுத்த கட்ட வேலை. தாய்மொழியில் கல்வி கற்றவன் எல்லாம் படைக்கிறான், புது புது இன்வென்ஷனா கொண்டு வரான். ஆனா அந்நிய மொழியில் கல்வி கற்றவன் எல்லாம் அதை பயன்படுத்துகிறான். எனவே தாய்மொழி வழியில எல்லா கல்வியும் நாம கற்கணும். அறிவியல், சமூக அறிவியல், கணிதம் அப்படின்னு எல்லாத்தையுமே நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழியிலேயே கற்று நாம எல்லாருமே படைப்பாற்றல் மிக்கவர்களாக உருவாகணும். தனித்திறன் மேம்பாட்டு கல்வி அப்படின்னு ஒரு கல்வியை ஊக்குவிக்கணும். யாருக்கு என்ன திறமை இருக்கோ அந்த திறமையை அடிப்படையா வச்சு அவங்கள ஊக்கப்படுத்தி அவங்கள படிக்க வைக்கணும். இது எல்லாமே நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி செயல்பாட்டு வரைவுல இருக்கிற கல்விக்கான திட்டங்கள், முழக்கங்கள். தயவு செஞ்சு எடுத்து படிச்சு பாருங்க.
கல்வி இலவசம், மருத்துவ இலவசம், சும்மா வார்த்தையில இல்ல, உலக தரத்து கொண்டு வருவேன். கல்வியில் தலை சிறந்திருக்கிற நாடு தென்கொரியா, ரெண்டாவது நாடு ஜப்பான், மூணாவது சிங்கப்பூர், நாலாவது ஹாங்காங், அஞ்சாவது பின்லாந்து. இந்த 5 நாடுகளை தாண்டி எங்கள் நாட்டை கொண்டு போவோம். ஒரு அடிமை கல்வி முறை, இந்த மக்களை அடிமைப்படுத்துவதற்கு லார்டு மெக்காலே கொண்டு வந்த கல்வி முறை தான் இன்று வரை இங்கு செயலாக்கம் பெற்று செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. நீ படிப்ப அறிவை வளர்க்காது, வேலை கிடைக்கும், அவனுக்கு அடிமை வேலை. இந்த கணிப்பொறியில வேலை பார்க்கிற பிள்ளைகள்லாம் என்ன போய் கேட்டு பாருங்க. நிறைய என் தம்பிகள் தங்கைகள் இருக்கிறாங்க. 50 பேரும் அந்நிய முதலாளிகளுக்கு, அமெரிக்க முதலாளிகளுக்கு, வெளிநாட்டு முதலாளிகளுக்கு வேலை. வேலையை செஞ்சா கை நிறைய சம்பளம். சம்பளத்தை வாங்கி என்ன பண்றது? கார் யார் தயாரிச்சது? அவன் தான். செல்போன் யார் தயாரிச்சது? அவன் தான். வீட்டுல இருக்க டிவி யார் தயாரிச்சது? அவன் தான். அவன் தயாரிக்கிற பொருளை வாங்குவதற்கு எனக்கு சம்பளம் கொடுக்குறான்.
அது ஒரு அடிமை வாழ்க்கை. இந்த கல்வி முறையில கிழிச்சு தூர எறிகிறோம். தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம். அறிவை வளர்க்கிற கல்வி, வாழ்க்கை நன்னெறியை போதிக்கிற கல்வியை இந்த மண்ணில் கொடுக்கிறோம்.
நான் தெரியாம தான் கேட்கிறேன், ஏன் டியூப்லைட் தம்பி, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சிக்கு ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதுல கல்வி அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே இப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் இருக்கு. சீமான் இப்படி எல்லாம் கல்வியை பத்தி மேடையில பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத பத்தி இதுக்கு முன்னாடி ஏதாவது தெரியுமா? சொல்லுங்க, தெரியுமா?
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா, பைத்தியம் புடிச்ச நாயே.
ஆக நாம் தமிழர் கட்சி கல்வியை பத்தி என்ன பேசியிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அண்ணன் சீமான் அவர்கள் கல்வியை பத்தி என்னெல்லாம் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத பத்தியும் உங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனா ஒரே ஒரு பிட்டு காணொலியை வச்சுக்கிட்டு சீமான் யாரையும் படிக்க வேணாம்னு சொல்றாருன்னு சொல்லி பொய் பரப்பி அவரை மிக மோசமா விமர்சனம் செஞ்சு வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் சரியா தம்பி? இதுக்கு பேர் தான் திராவிட திருட்டுத்தனம். இப்ப நீங்க ஒரு பிட்டு காணொலியை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க தெரியுமா? அதுல அண்ணன் சீமான் உண்மையாகவே என்ன பேசினாரு அப்படின்னு முழுசா கேட்டு பாத்தீங்களா? சும்மா பிள்ளைங்களை போட்டு டாக்டருக்கு படி டாக்டருக்கு படி அப்படின்னு டார்ச்சர் பண்ணாதீங்க. அவங்கள ஃப்ரீயா விடுங்க. அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை படிக்கட்டும். நீங்க டாக்டருக்கு படி டாக்டருக்கு படி அப்படின்னு சொல்றீங்க. இன்னைக்கு ரொம்ப சுலபமா டாக்டர் ஆயிட முடியுமா? முன்ன மாதிரி +2 கட் ஆஃப் மார்க்கை வச்சு மட்டுமே நம்முடைய பிள்ளைகளை மருத்துவ கல்லூரியில சேர்த்துட முடியுமா? நீட்டு தேர்வு எழுதணும், நீட்டு தேர்வு பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணாலும் அவன் சொல்ற கட் ஆஃப் எடுத்தா மட்டும்தான் நமக்கு மருத்துவ கல்லூரியில இடம் கிடைக்கும். ஆக இத்தனை தடைகளை ஏற்படுத்தி வச்சிருக்கு ஒன்றிய அரசு. இந்த நிலைமையில எல்லாரும் டாக்டருக்கு படிக்கிறாங்க, டாக்டருக்கு படிச்சா நல்ல மதிப்பு கிடைக்கும், நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்கும் அப்படின்னுட்டு பல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை டாக்டருக்கு படி டாக்டருக்கு படி அப்படின்னு நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைகளும் கஷ்டப்பட்டு நீட் எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க. பாஸ் ஆக முடியல அப்படின்னா என்ன நடக்குது? அந்த மாணவர்கள் தற்கொலை செஞ்சுக்கிட்டு இறந்து போறாங்க. நம்முடைய பிள்ளைகளை நாமளே பலி கொடுக்கிற மாதிரி ஆயிடுது. அதனால பிள்ளைகளை போட்டு நெருக்காதீங்க, அவங்கள ஃப்ரீயா விடுங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை படிக்கட்டும். எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா யாரு தாண்டா நோயாளி? இதுதான் அண்ணன் பேசுனது. ஆனா நீங்க அந்த கான்டெக்ஸ்ட முழுசா புரிஞ்சிக்காம ஒரே ஒரு துண்டு காணொலியை எடுத்துக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அவர் யாரையும் படிக்க வேணாம்னு சொல்றாருன்னு உருட்டுறீங்க. தம்பி, மனசாட்சி தொட்டு ஒரு சில விஷயத்த பேசலாமா? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருமே வந்து என்ஜினியரிங் படிக்கலாம், என்ஜினியரிங் படிக்கலாம், என்ஜினியரிங் படிச்சா லட்சக்கணக்கில் மாசம் சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு என்ஜினியரிங் படிச்சோம். எனக்கு தெரிஞ்சு நீங்களும் ஒரு என்ஜினியர் தான், ரைட்டா? இல்லைன்னா விடுங்க.
என்ஜினியரிங் படிச்ச எல்லாருக்குமே இன்னைக்கு மாசம் லட்ச ரூபாயில வேலை கிடைச்சிருச்சா? கிடைச்சிருச்சா? மனசாட்சி தொட்டு பேசணும். இன்னைக்கும் என்ஜினியரிங் படிச்சுட்டு எத்தனையோ இளைஞர்கள் ஸ்விக்கி ஜொமேட்டோல ஃபுட் டெலிவரி பாய்ஸா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. படிச்சுட்டு நல்ல வேலையில இருக்கிறான் தெரியுமா? அவனை போய் கேட்டு பாருங்க, ராத்திரியானா நிம்மதியா தூங்க முடியல அப்படின்னு சொல்லுவான். ஏன்? ஏன்னா அவனுக்கு மனசுக்கு பிடிச்ச படிப்பு அது கிடையாது. அவன் வேற எதையோ ஆசைப்பட்டு இருப்பான். ஆனா பெற்றோர்களோட நெருக்கடி, சமூகத்தோட நெருக்கடி, என்ஜினியரிங் படிச்சா ஒரு ஸ்டேட்டஸ், என்ஜினியரிங் படிச்சா நல்லா சம்பாதிக்கலாம், நீ போய் அதை படி படி படின்னு அவனை அதை படிக்க வச்சு பாஸ் பண்ண வச்சு ஏதோ ஒரு வேலை வாங்க வச்சு அவனும் கடமைக்கு ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பான். இப்படி படிச்ச படிப்புக்கு சரியா வேலை கிடைக்காம, மனசுக்கு பிடிச்ச வேலையும் செய்ய முடியாம, குடும்ப பாரத்தை சுமக்கணுமே அப்படிங்கிறதுக்காக கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இளைஞர்கள் இங்க ஆயிரக்கணக்கான பேர், ஏன் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையை பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இதையெல்லாம் நல்லா உணர்ந்ததால தான் நாம் தமிழர் கட்சி ஒரு விஷயத்தை முன் வச்சாங்க. ஒருத்தருக்கு எது பிடிக்குதோ அதை படிக்கட்டும், அதாவது தனித்திறன் மேம்பாட்டு கல்வி. ஏன் தம்பி, உங்களுக்கு தனித்திறன் மேம்பாட்டு கல்வி அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
அடுத்ததா இந்த ஆடு மாடு மேய்க்கிற விஷயத்துக்கு வரலாம். ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அண்ணன் seeman வந்து நிறைய மேடைகள்ல அடிக்கடி இத பேசுறதுனால இவங்க கண்ணுக்கு அது மட்டும் தான் தெரியுது போல. ஆனா அதையும் கூட முழுசா பார்க்கல. தம்பி டியூப்லைட்டு, தயவு செஞ்சு அதையாவது முழுசா பார்த்து தொலைங்க. இல்லையா, நான் சொன்னேன் தெரியுமா, 2016 நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி செயல்பாட்டு வரைவு, அதுலயும் இந்த ஆடு மாடு மேய்க்கிறத பத்தி குறிப்பிட்டு இருப்பாங்க. அதையும் தேடி படிச்சு பாருங்க. ஆடு மாடு மேய்த்தல் அப்படிங்கிறது ஒரு தற்சார்பு பொருளாதாரத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் சொன்னது. அது என்ன தற்சார்பு பொருளாதாரம்? உணவுக்காக நாம யாருகிட்டையும் கையேந்தி நிக்கவே கூடாது. அண்டை மாநிலத்துக்கிட்டையோ இல்லைன்னா வெளிநாட்டுக்கிட்டையோ உணவு பொருட்களுக்காகவும் இறைச்சி, பால், முட்டை, வெங்காயம் இது எதுக்காகவும் அண்டை மாநிலங்களையும் அண்டை நாடுகளையும் நாம சார்ந்து இருக்கவே கூடாது. நமக்கு தேவையான உணவு பொருட்களை நாமளே உற்பத்தி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு திட்டம். இதுக்கு பேர் தான் தற்சார்பு பொருளாதாரம். நம்முடைய நிலவளம், நீர்வளம், கால்நடை வளம் இது எல்லாத்தையும் பயன்படுத்தி நம்முடைய உணவு தேவையை நாமளே நிறைவு செஞ்சுக்கிறோம். அதிகமா இருக்கிற உணவு பொருட்களை வச்சு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்கிறோம். வேல்யூ ஆடட் ப்ராடக்டை உருவாக்கணும். உருவாக்கி உள்ளூர் சந்தைக்கும் உலக சந்தைக்கும் கொண்டு வரணும். இதன் மூலமாக புதிய தொழிற்சாலைகள் உருவாகும், புதிய புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். இதன் மூலமாக மக்களுக்கும் வருமானம் பெருகும், மாநிலத்துக்கும் வருமானம் வரும். ஒரு பொருளாதார பெருக்கம் இதுல இருக்கு, நிறைய வேலை வாய்ப்புகள் இதுல இருக்கு.
தெளிவா புரியுதா? இதுக்கு பேர் தான் தற்சார்பு தாய்மை பொருளாதாரம். ஏன்டா நாங்க எல்லாம் தினம் தினம் வந்து கண்டென்ட் பேசுறதா இல்லைன்னா உங்களுக்கு பக்கம் பக்கமா பாடம் எடுக்கிறதா? ஒரு விஷயத்தையாவது முழுசா தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்கடா. நேத்துக்கு அந்த வீடியோவை பேசிட்டு சாப்பிட்டியா, என்ன சாப்பிட்ட, கடைக்கு போய் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டியா, இல்ல வீட்டுக்கு போய் சாம்பார் சோறு சாப்பிட்டியா, எது சாப்பிட்டு இருந்தாலும் அந்த சாப்பாடு எங்கிருந்து வந்துச்சு? நிலத்துல இருந்து தானே வந்துச்சு. அதை உற்பத்தி செய்யணும் அப்படின்னா கால்நடைகளும் விவசாய நிலமும் விவசாய தொழிலாளர்களும் வேணும் தானே. இதெல்லாம் இல்லாம போயிட்டா நாளைக்கு உணவுக்காக அண்டை மாநிலத்துக்கிட்டையும் அண்டை நாட்டுக்கிட்டையும் கையேந்தி நிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அவன் சொல்றதுதான் விலையா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவீங்க சார்? இப்படி யூடியூப்ல உக்காந்துக்கிட்டு சீமான விமர்சிச்சுக்கிட்டே இருந்துட்டா சாப்பாடு வந்துருமா? உன்னை டியூப் லைட்டுன்னு சொன்னது தப்பே இல்லை. அப்புறம் கடைசியா என்னமோ சொன்னியே, என்னது? யார் யாரெல்லாம் படிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்களோ அவங்களை எல்லாம் செருப்பால் அடிங்க. தாராளமா அடிக்கலாம். முதல்ல ஐயா பெரியார் அடிக்கலாமா? ஏன் கேக்குறேன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன் தெரியுமா, ஒருவனுக்கு தாய் மொழி வழி கல்வி என்பது மிக மிக முக்கியம். யார் யாரெல்லாம் அவனுடைய தாய்மொழியிலேயே கல்வி கற்கிறாங்களோ அவர்கள் எல்லோருமே மிகப்பெரிய படைப்பாளிகளா உருவாவாங்க. அதாவது இன்வென்டர்ஸா, மிகப்பெரிய படைப்பாற்றல் கொண்டவங்களா அவங்க உருவாகி வருவாங்க அப்படின்னு ஆராய்ச்சியாளர்களே தெளிவா சொல்றாங்க. உலக வழக்கமும் இதான். உலக நாடுகள்ல அவன் அவன் அவனுடைய தாய்மொழியில தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறான். தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் தான் கொஞ்சம் தலைகீழா இருக்கு, சரியா? ஆனா 50 வருஷத்துக்கு முன்னாடி உங்க பெரியார் என்ன தெரியுமா சொல்லி இருக்கிறாரு? யாரும் தமிழ் படிக்காதீங்க, தமிழ் சனியனை விட்டு தொலைங்க, தமிழ் படிக்கலன்னா இப்ப என்ன கேடு வந்துச்சு, தமிழ் மொழியை பேசாத, வீட்டுல வேலைக்காரி கிட்ட கூட இங்கிலீஷ்ல பேசு அப்படின்னு உங்க ஐயா சொன்னாரு. இப்ப என்னுடைய தாய் மொழியையே படிக்காத அப்படின்னு சொன்ன இவரை என்ன பண்ணலாம்? நீங்க சொன்ன மாதிரி செருப்பால் அடிக்கலாமா? தமிழர்கள் தமிழ் மொழியை படிக்கல அப்படின்னா, தமிழர்கள் தமிழ் மொழியை கைவிட்டு விட்டார்கள் அப்படின்னா அவர்கள் எப்படி தமிழரா இருப்பாங்க? அப்புறம் இவர் எப்படி தமிழர்களின் இனத்தலைவரா இருப்பாரு? நீங்க தான் பைத்தியக்காரங்க அப்படின்னா எங்களையும் பைத்தியக்காரங்களா மாத்தணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். தமிழை விட்டுட்டு எதை படிக்க சொன்னாரு தெரியுமா உங்க ஐயா பெரியார்? இங்கிலீஷ் படிங்கன்னு சொன்னாரு. ஏன்னா அதுதான் அறிவியல் மொழியாம். அந்த அறிவியல் மொழியோட லட்சணம் என்ன அப்படிங்கறத பத்தியும் அதுல எவ்வளவு மூட நம்பிக்கைகள் இருக்கு அப்படிங்கறத பத்தியும் ஐயா நலங்கிள்ளி, அவரே ஒரு பெரியாரிஸ்ட் தான், தெளிவா ஆங்கில மாயை அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதி வச்சிருக்கிறாரு. அதையும் வாங்கி படிச்சு தொலைங்க. ஆக உலக அறிவும் உங்க ஐயா பெரியாருக்கு கிடையாது, உள்ளூர் அறிவும் கிடையாது, மொழி அறிவும் கிடையாது. ஆனா தமிழனுங்களை தமிழ் படிக்காதீங்க அப்படின்னு சொல்ல மட்டும் தெரியும். இப்ப சொல்லுங்க, எங்களை எங்களுடைய தாய்மொழியை படிக்க கூடாது அப்படின்னு சொன்ன உங்க பெரியார என்ன பண்ணலாம்? அவர் தான் சொன்னாரு, யார் யாரெல்லாம் படிக்க கூடாதுன்னு சொல்றாங்களோ அவங்களையெல்லாம் செருப்பாலேயே அடிங்கன்னு. நீங்க எப்ப பெரியார செருப்பால் அடிப்பீங்கன்னு நானும் பாக்குறேன். அப்புறம் கடைசியா இந்த மகாவிஷ்ணு விஷயத்தை பத்தி மட்டும் ஒன்னே ஒன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். இவருக்கும் சரி மற்ற திராவிடியன் பசங்களுக்கும் சரி இது பொதுவான கருத்து தான். இப்ப மகாவிஷ்ணு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம கேட்க வேண்டிய மிக முக்கியமான கேள்வி, இவரை ஏன் அரசு பள்ளியில கூப்பிட்டு பேச வச்சீங்க அப்படிங்கிறது மட்டும்தான். தேவையில்லாம அவனை அடிச்சு அடிச்சு அவனை பெரிய ஆளாக்கி விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
யார கேள்வி கேட்கணுமோ அவனை கேட்கவே இல்லை. நேத்துக்கு பேசின இந்த டியூப் லைட் கூட மகாவிஷ்ணுவை அடிச்சாரே தவிர அவரை கூட்டிக்கிட்டு வந்து பள்ளிக்கூடத்துல அரசு பள்ளி மாணவர்கள் கிட்ட பேச வச்ச முதன்மை கல்வி அலுவலரை பத்தியோ, பள்ளி கல்வித்துறை செயலாளரை பத்தியோ, பள்ளி கல்வித்துறை அமைச்சரை பத்தியோ வாயை திறந்து எதுவுமே பேசல. ஏன் தம்பி பேசல? எதுக்காக அவங்கள பத்தி எல்லாம் விமர்சிக்க மாட்டேங்கிறீங்க? இதுக்கெல்லாம் யாரு பொறுப்பு? சரி, அவரை பத்தி பேசுனீங்கல்ல, அமைச்சர் காந்தியை பத்தி ஏன் பேசல? அமைச்சர் காந்தி என்ன பேசினாரு அப்படின்னு கேட்டீங்களா இல்லையா? ஒரு அரசு பள்ளிக்கு போயிட்டு போன ஜென்மத்துல நிறைய பாவம் செஞ்சிருந்தா அவங்களுக்கு இந்த ஜென்மத்துல ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு பேசி வச்சிருக்கிறாரு. ஏன் அவரையெல்லாம் யாருமே விமர்சனம் செய்யல? அவர் ஏன் விமர்சனம் செய்யல அப்படிங்கறத இன்னொரு காணொலியில நான் தனியா பேசுறேன். ஆக மகாவிஷ்ணு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இங்க நாம கேள்வி கேட்க வேண்டிய நபர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கல்வித்துறை செயலாளர், முதன்மை கல்வி அலுவலர். இவங்களையெல்லாம் விட்டுட்டு திரும்ப திரும்ப மகாவிஷ்ணுவையே போட்டு அடிக்கிறதால எதுவும் மாற போறது கிடையாது. தெளிவா புரியுதா? இதுக்கப்புறமாவது நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமானையும் பத்தி பேசணும் அப்படின்னா முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து பேசுங்க, சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamil desiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.